Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நவக்கிரகங்களில் தான் நம்ம வாழ்க்கையே இயங்குதுன்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. நவக்கிரகங்கள் அமைப்பு, நவக்கிரகங்களுடைய மாற்றம், இதை பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில் எல்லா பலன்களுமே கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு நாளுமே சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா அதிர்ஷ்டங்களுக்கும் காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்களை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து அமையும். ஸோ நவக்கிரகங்களில் இப்போ ஒரு முக்கியமான பயிற்சியானது நடக்க போகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ எல்லாமே வந்து சொல்கிற என்ன பயிற்சிங்கிறத சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. என்ன பயிற்சி நடக்க போகுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்து ஜனவரி மாதத்தில் சுக்கிர பயிற்சி தாங்க நடக்க போகுது. இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக சொல்லப்படுது. இது ஒரு சாதாரணமான பயிற்சி கிடையாது, இது ஒரு பயங்கரமான பயிற்சியாக சொல்லப்படுது. இந்த பயிற்சி நடக்கிறது ரொம்பவே விசேஷம், ரொம்பவே சக்தி வாய்ந்ததுமாக கூட சொல்லப்படுது. இந்த பயிற்சினால தான் மீன ராசிக்காரங்களுக்கு பலன்கள் கிடைக்க போகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால மீன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தான் சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால யோகம் உங்கள் ராசிக்கு கொட்ட போகுதா? அப்படி கொட்டுற மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான யோகம் கொட்டும், அதை எப்படி நீங்கள் தக்க வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனும் அடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை வந்து பார்க்கலாம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து பயிற்சி ஆக போகிறாரு. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி மே மாத இறுதி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாட்களுக்கு உச்சமாக மீன ராசியில் இருக்க போகிறாரு. ஆக்சுவலி சுக்கிரன் என்றாலே நேர்மறை சிந்தனையோடு பலன்களை கொட்டி தீர்க்கக்கூடிய கிரகம் என்று சொல்லலாம். அதனால் ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சுக்கிரன் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த எதிர்பார்ப்புக்கேற்ப மீன ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சி குறித்து என்ன பலன்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
எப்போதுமே உச்சமடைய கிரகங்களுக்கு பலம் அதிகமாகவே இருக்கும். அதன் காரணமாக இந்த நூற்றி இருபது நாட்களில் ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் பலமாக இருப்பார். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு கிரகங்கள் உச்சமடையும். அதன்படி சுக்கிரன் உச்சமடக்கூடிய நிகழ்வு இப்போது நடந்திருக்கு. இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம், காதல், சொகுசான வாழ்க்கை முறை ஆகிய அமைப்புகளுக்கு சுக்கிரன் தான் அதிபதியாக விளங்குறாரு. பொதுவாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு உச்சமடைவார். இந்த ஆண்டு மட்டும்தான் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் உச்சமடைகிறாரு. மே மாதம் இறுதி வரை நூற்றி இருபது நாட்களுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறாரு. ஜூன் மாதம் தொடக்கத்தில் சுக்கிரன் பயிற்சி நடந்து அப்போ உச்சமானது கிளியர் ஆகும். இந்த காலகட்டத்தில் கலை மற்றும் விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் பயங்கர சிறப்பாக இருக்க போகுது. சுக்கிரன் என்றாலே பாசிட்டிவ் கிரகம் என்று சொல்லலாம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மால்விய யோகம், மதனகோபால் யோகம், ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகம் கிடைக்கும். அதனால் சுக்கிரன் உச்சம் என்பது ஏதாவது ஒரு வகையில் பலன்களை கொடுக்கும். அதில் மீன ராசியில் சேர்ந்தவங்களுக்கு என்ன பலன் கொடுக்குங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சுக்கிர பயிற்சியில் மீன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் மீன ராசியில தான் உச்சமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க போகிறாரு. இதன் காரணமாக ஏழரை சனியால் விரயங்கள் அதிகரித்திருக்குல்ல, அதில் உங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் உண்டாக போகுது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லையே என்ற வருத்தத்தில் இருந்தீங்கல்ல, இப்போ அந்த சூழ்நிலை உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் ராசிநாதனான குருவோடு சுக்கிரன் பரிவர்த்தனை செய்யும்போது உங்களுக்கு சிந்தனைகள் அதிகரித்து எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல்குள்ளே இருக்கிற மாதிரி உங்களுக்கு நிலைமை மாறப்போகுது. ஏதாவது வகையில் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு வரவு இருக்க போகுது. இது உங்களுடைய சிக்கல்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுசாக வந்து எடுக்கட்டும். அதனால் பெருசாக இனி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் காதல் உறவு மெயினாக வெற்றிகரமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. காதல் பண்ணுறவங்க உங்கள் காதலை உங்கள் காதல் பண்ணுறவங்க கிட்ட தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் காதலை திருமணத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். நல்ல காரியங்கள் எதை நீங்கள் முயற்சி செய்தாலும் அது இப்போ வெற்றியாக பார்க்கலாம். வாகனம் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்குது. ஸோ வாகனம் மாற்றுவதற்கான வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உங்கள் உறவுகளோடு மனஸ்தாபங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு நீங்கும். எல்லாத்த விட லாட்ரியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லாட்ரியில் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். எது நீங்கள் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய வளர்ச்சியானது இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் சாதகமாக உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால கல்வியில் விடாமுயற்சியோடு படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வெற்றியை இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்லாம் சுக்கிர பயிற்சியில் கிடைக்க போது இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சுக்கிர பயிற்சியில் சுக்கிர தோஷம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பரிகாரம் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். ஆக்சுவலி சுக்கிர தோஷம் என்றால் என்னங்கிறதையும் தோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் பரிகாரங்கள் செய்து பலன் பெறுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்கள் அனுபவிக்கிறதுல தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாகிறது. இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படுவது, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருந்ததுன்னா எளிய சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறலாம். அவை என்னென்ன பரிகாரங்கள் என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறது அவசியம். குறிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு எட்டாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது ஏழாவது வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு மூன்றாவது வீட்டில் மறைந்திருந்தாலோ, பன்னெண்டாவது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த தோஷம் திருமண தடை, திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். அதாவது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலும் இந்த தோஷத்துக்கு காரணமாக அமையும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தோஷம் தேவையற்ற பிரச்சனைகளை வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் கெடுதல்களை அதிகமாக திருமண உறவுல விரிசல் ஏற்பட சில நேரங்களில் மெயின் காரணமாக அமையும். அதனாலேயே இதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்வது ரொம்ப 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 நல்லது. ஸோ என்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறதன் மூலிமா சுக்கிர தோஷத்தின் கெடுதல்கள் வந்து குறைக்க முடியும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் நீங்கள் செய்யணும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் சாத்தி அவருக்கு வெண்தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணணும். இதை நீங்கள் பண்ணாவே உங்களோட பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இதே நாளில் மொச்சப்பயிறு சுண்டலை நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். இதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு போதும். இல்லை இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயசம் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யுங்க. இதை நீங்கள் செய்தாவே சுக்கரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அவ்வளோதாங்க சுக்கரதோஷ பரிகாரம் இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ சுக்கிர தோஷங்கிறது என்ன, இதுக்கு பரிகாரம் என்னங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து மீன ராசிக்காரங்க பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.